அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் வீட்டில் யாராவது இறந்திருந்தால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் அல்லவா? அப்படி அவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்தால்தான் உங்களுக்கு துன்பங்களோ துயரங்களோ கஷ்டங்களோ தீய சக்திகளுடைய பாதிப்புகளோ இல்லாமல் இருக்கும். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவில்லை என்றால் அது பல்வேறு பாதிப்புகளை உங்களுக்கும் தரும், அவர்களுக்கும் தரும். அதனால்தான் வேத காலம் முதல் கொண்டு நம்முடைய முன்னோர்கள், ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள் எல்லோரும் அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்காக சில காரியங்களை, சடங்குகளை வைத்து சென்றார்கள். அதைத்தான் நாம் இப்போது செய்து வருகிறோம். ஆனால் அதை சரியான முறையில் செய்கிறோமா என்பது யாருக்கும் தெரிவதில்லை. ஏதோ கடமைக்காக செய்து வருகிறீர்கள். அதனால் அந்த ஆன்மா திருப்தி அடைவதில்லை, அமைதி பெறுவதில்லை. அந்த ஆன்மா திருப்தி அடைவதற்காக, அமைதி பெறுவதற்காக வருகின்ற பதினேழாம் தேதி பௌர்ணமியிலிருந்து அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை இருபத்தி ஓரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஆன்மா சாந்தி பெற வேண்டி பிரார்த்தனை நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. அப்படி நடைபெறுகின்ற அந்த நிகழ்வில் உங்கள் இல்லத்தில் இறந்து போயிருக்கின்ற தாயாக, தகப்பனாக, கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக யாரோ ஒருவர் இருக்கலாம். அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் எனில் விருப்பம் இருந்தால் இந்த நிகழ்வில் பங்கு கொள்ளலாம்.
ஏற்கனவே ஒரு நிகழ்வு இருபத்தி ஒரு நாட்கள் நடந்து முடிந்தது. பல பேர் பங்கு கொண்டார்கள். இது இரண்டாவது நிகழ்வு. இதில் பங்கு கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்து பங்கு கொண்டு அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான வழியை செய்யுங்கள். இதுதான் அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு நன்றி கடனாகும். இதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த நிகழ்வில் பங்கு கொள்ளுங்கள். அன்பர்களே, இந்த சேனலை புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தந்து ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாக இந்த சேனல் இருக்கிறது. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், பல பேர் கேள்வி கேட்டு இருக்கிறீர்கள். எங்கள் வீட்டில் இருந்த தாய், இறந்து போன தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய பிள்ளை, என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி மறுபடியும் என்னுடைய வீட்டிலேயே வந்து பிறப்பார்களா என்று பல பேர் கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். இறந்தவர்கள் மீண்டும் உங்கள் வீட்டிலேயே வந்து பிறப்பார்களா என்பதுதான் கேள்வி. நாம் பல காலமாக இதை பற்றி பேசி வருகிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். உங்களுடைய இல்லங்களில் பல பேர்கள் பேசுவதை கேட்டிருக்கலாம். என்ன பேசுறாங்க? அந்த பையன், பிறந்திருக்கிற பையன், அவனுடைய உருவம், அமைப்பு, குணநலன்கள் எல்லாம் இறந்து போன அவருடைய தகப்பனாரை போலவே அச்சே அடி அடித்தார் போல் இருக்கிறார். ஒரு சிலர் அவருடைய பாட்டனார், அவருடைய உருவம் அந்த பையனுக்கு அப்படியே இருக்கிறது. அவர் வாழ்ந்த போது என்ன குணநலன்கள் இருந்ததோ அதே குணநலன்கள் அந்த பையனுக்கும் இருக்கிறது என்று பேசுகிறார்கள் இல்லையா? என்னுடைய தகப்பனாரே வந்து என் வீட்டில் பிறந்திருக்கிறார், என்னுடைய தாயே என்னுடைய வீட்டில் பிறந்திருக்கிறார், என்னுடைய பாட்டனாரே என்னுடைய வீட்டில் பிறந்திருக்கிறார், என்னுடைய பாட்டியே இந்த வீட்டில் பிறந்திருக்கிறார் என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களுடைய பெயரே இவருக்கு வைத்து அந்த குழந்தைகளை அன்பு பாராட்டி வருகிறார்கள். இது பல பேர் குடும்பங்களில் நடைபெற்று வருகின்ற உண்மை நிகழ்வுகள் இல்லையா? ஒரு மகன் தன்னுடைய தாயின் மீது அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் அரவணைப்பையும் வாழும் காலத்தில் அவன் வைத்திருந்தால், அந்த தாய் எதிர்பாராத விதமாக இறந்து போயிருந்தால், அந்த தாயும் மகன் மீது மகன் எப்படி அன்பு செலுத்துகிறானோ அதே போல அந்த தாயும் செலுத்தி இருந்தால், அந்த தாய் மறுபடியும் அந்த மகன் கட்டி வருகின்ற மனைவனுடைய வயிற்றில், மருமகள் வயிற்றில் வந்து பெண்ணாக பிறக்கிறாள். இல்ல, ஒரு மகள் தான் வாழும் காலத்தில் தன் தந்தையின் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை வைத்திருப்பார்கள். உலகத்தில் நடக்கின்ற ஒரு இயற்கையான நிகழ்வுகள், மகன் தாயின் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வைப்பதும் மகள் தந்தையின் மீது அளவுக்கு அதிகமான பாசம் வைப்பதும் தான் நடைபெற்று வருகிறது இல்லையா? அப்போ இந்த மகள் தன்னுடைய தந்தை மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை நேசத்தை வைத்து வாழ்ந்து வந்து அந்த தந்தை எதிர்பாராமல் இறந்து போயிருந்தால், அந்த தந்தையே அவளுடைய வயிற்றில் வந்து பிறப்பெடுப்பதாக கூறப்படுகிறது. இதில் நல்லா கவனிங்க. ஒரு மகன் தாயின் மீது அதிகமாக பாசத்தை வைத்து வாழ்ந்திருந்தால் அந்த தாய் அங்கே மேல் உலகிலே, ஆவி உலகிலே அவள் என்ன கேட்கிறாள் இறைவனிடம் என்றால், இறைவா, எனக்கு என்னுடைய மகனோடு நான் வாழ வேண்டும், என்னுடைய மகனோடவே நான் இருக்க வேண்டும், எனக்கு ஒரு பிறப்பு நீங்கள் தருவதாக இருந்தால் தயவு செய்து வேறு எங்கேயும் பிறக்க வைத்து விடாதீர்கள், என்னுடைய மகனுக்கே நான் மகளாக போய் பிறப்பதற்கு எனக்கு ஆசீர்வாதம் தாருங்கள் என்று கேட்கிறார்கள் என்று ஆவி உலக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கிறது.
சரி, ஒரு மகளுடைய தந்தை இறந்து போயிருந்தால் இந்த தந்தை என்ன பண்ணுகிறார் இறைவனிடம்? இறைவா, அளவுக்கு அதிகமாக நான் என்னுடைய மகள் மீது பாசத்தை வைத்திருந்தேன். அதுக்கு காரணம் என்னவென்றால், நான் என்னுடைய வாழும் காலத்தில் என்னுடைய தாயின் மீது அளவுக்கு அதிகமாக பாசத்தை வைத்திருந்தேன். அதனால் நான் இறைவனிடம் என்னுடைய தாயே எனக்கு மகளாக வந்து பிறக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்தேன். அதனால் எனக்கு என்னுடைய மகள் பிறந்தாள். அந்த மகள் என்னுடைய தாயினுடைய உருவமாக தாயினுடைய குணநலன்களோடு இருப்பதால் நான் என்னுடைய தாயினுடைய பெயரையே என் மகளுக்கு வைத்தேன். இப்போது நான் என் மகளை விட்டு பிரிந்து வந்து விட்டேன். தயவு கூர்ந்து என்னுடைய மகளுடைய வயிற்றிலேயே நான் போய் பிறப்பதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள், ஆசீர்வாதம் தாருங்கள் என்று ஒரு தந்தை அங்கே இறைவனிடம் மன்றாடுகிறார். இறைவன் கருணை உள்ளத்தோடு அவளுடைய கருவிலேயே மகனாக பிறக்க வைக்கிறார். அந்த மகன் அப்படியே தந்தையினுடைய உருவத்தையும் தந்தையினுடைய குணநலன்களையும் கொண்டிருக்கிறார்கள். உலகத்துல இயற்கையா சில வீடுங்கள்ல ஒரு தந்தை இறந்து போயிருந்தாலோ இல்ல பாட்டனார் இறந்து போயிருந்தாலோ அங்கே பிறக்கின்ற பிள்ளை அச்சு அடித்தார் போல் அப்படியே தந்தையினுடைய உருவத்தோடு இருப்பான், தந்தையினுடைய குணநலத்தோடு இருப்பான். இதை பெற்றவர்களே சொல்வார்கள், என்னுடைய தந்தையை போலயே இருக்கிறான், என்னுடைய தந்தையை போலவே குணநலன்களை கொண்டிருக்கிறான் என்று கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அப்போ தாய் இறந்து போனால் அந்த தாய் தன்னுடைய மருமகள் வயிற்றில் வந்து அந்த மகனுக்கு மறுபடியும் மகளாக வருகிறாள் பார். அந்த மகள் தன்னுடைய தகப்பனாரை தகப்பனாக பார்ப்பதில்லை, மகனாக பார்த்து வளர்க்கின்றாள். அவ மெச்சூரிட்டி அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. தன்னுடைய தந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் அவள் துடிக்கிற துடிப்பு, அவ கண்ணில் வருகின்ற கண்ணீர், அந்த மகளுடைய பாசம், அந்த தாயினுடைய ஆன்மா அந்த மகள் உடலுக்குள் இருப்பதால் தாய் எப்படி தன்னுடைய பிள்ளையை பார்த்து கண்ணீர் விட்டாலோ அதே நிலையில் இந்த மகள் தன்னுடைய தந்தையை பார்த்து கண்ணீர் விடுகிறான். அந்த மகளுடைய உள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மா தன்னுடைய மகனாக பார்க்கிறது. இந்த மகளுடைய ஆன்மா தன்னுடைய பிள்ளையாக பார்க்கிறது.
இது அதிசயமான, அபூர்வமான, ஆழமான உள்ளே இருக்கின்ற விஷயங்கள். இது கிராமப்புறங்கள்ல அந்த காலத்துல சர்வசாதாரணமா பேசுவாங்க. அவங்க அப்பனை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி வந்திருக்கிறான்பா, அவங்க அப்பங்கிட்ட இருக்கிற அந்த குணநல பண்புகள் அப்படியே இருக்குதுப்பா அந்த பையனுக்கு. அவங்க பாட்டனார் போலயே இருக்கிறான்பா அந்த பையன். அந்த உருவம் பாட்டனார் உருவத்தோடு ஒத்து இருக்குதுப்பா. அப்போ அந்த பாட்டனாருடைய குணநலன்கள் அப்படியே இருக்கிறது. இது மகளுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் அப்படியே இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நடைபெறுவது கிராமப்புறங்களில் நூறு சதவிகிதம் நம்பு நம்புகிறார்கள், நம்பியும் வருகிறார்கள், பேசியும் வருகிறார்கள். கண்கூடாக பல சாட்சிகளையும் பார்க்கிறோம். இப்ப விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, இத பல பேர் மூடர்கள், அது எப்படி அப்படியே பொறப்பான், இதெல்லாம் அவனுடைய குடும்பத்தில் நடந்திருக்காது, அவன் அனுபவித்திருக்க மாட்டான். ஒன்று, அவன் வாழும்போது தன்னுடைய தாயின் மீது பாசம் இல்லாதவனாக இருந்திருப்பான். ஆனா நேரடியாக கண்கூடாக பல குடும்பங்களில் பார்க்கிறோம். ஒரு எனக்கு தெரிந்த ஒரு பெரிய பணக்காரர், அவர் மனைவி இறந்து போகிறாள். அந்த மனைவி கீழே குழந்தைகள், பிள்ளைகள். அதுல கடைசி பிள்ளை தன் தாயின் மீது அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் வைத்திருந்ததை நான் நேரில் பார்த்தேன். அப்போ தன்னுடைய தாய்க்கு எல்லாம் அவன்தான். அந்த அம்மா உடம்பு சரியில்லாத போது கவனித்து கொண்டது அந்த தாயினுடைய கணவர் அல்ல, வேலைக்காரர்கள் அல்ல, அந்த கடைசி பிள்ளைதான் அந்த தாயை தன்னுடைய குழந்தை மாதிரி அந்த தாயை கடைசி வரைக்கும் காப்பாற்றினான். அந்த தாய் இறந்து அவன் திருமணமாகி வரும்போது அவனுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தது. இதுல ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? அந்த தாயினுடைய உருவ அமைப்பு அப்படியே நூறு சதவிகிதம் உண்மையாக ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்குது. குழந்தையில எப்படி தெரியுங்க உங்களுக்கு? அந்த பெண்ணுக்கு இப்போ பத்து வயதாகிறது. அந்த தாயினுடைய போட்டோவையும் அந்த பெண்ணுடைய போட்டோவையும் வைத்தா வித்தியாசமே தெரியாது. அந்த தாயினுடைய இருக்க இருந்த அந்த இரக்க குணம், பாசம், பரிவு, அரவணைப்பு எல்லாம் இப்ப அந்த பத்து வயசு குழந்தைகிட்ட ஐம்பது அறுபது வயசு முதிர்ச்சியை பார்க்கிறோம். அப்போ இது நடைபெறுகிறது. அப்ப என்ன செய்யணும்? தாய் இழந்த பிள்ளைகள் தன்னுடைய தாயே மறுபடியும் வந்து பிறக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். தந்தை இழந்த மகள்கள் தன்னுடைய தந்தையே என்னுடைய வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும் என்று மகள்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
இவங்க செய்யற பிரார்த்தனையும் அவங்க கடவுள் கேட்கின்ற வரமும் சரியாக இருந்து விட்டால் இது நூறு சதவிகிதம் உண்மையாக நடக்கும். ஒரு அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, உங்ககிட்ட இருக்கிற அந்த ஜீன்ல உங்களுடைய தகப்பன், அவர்களுடைய பாட்டனார், உங்களுடைய தாய், உங்களுடைய பாட்டி என்ற அனைத்து விதமான ஒரு பத்து தலைமுறைக்கு உண்டான அந்த ஜீன்களில் இருக்கின்ற குணநலன்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. இது நூறு சதவிகித உண்மை என்று அறிவியல் கூறுகிறது இல்லையா? இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துதான் இந்த தகப்பனுக்கு பிறந்தவனா, இந்த தாய்க்கு பிறந்தவனா ஏன்னு கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல பத்து தலைமுறைகளுக்கு உண்டான குணநல பண்புகள் அதில் இருக்கிறது. இது அறிவியல் நிரூபித்து வருகிறது என்று அதை ஃபாலோ செய்துன்னு வராங்கல்ல. அப்போ இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே சொன்னார்கள். அந்த பிறந்திருக்கிற பையனுக்கு அவர்களுடைய தாத்தாவினுடைய குணநலன்கள் உருவ அமைப்பு அப்படியே இருக்கிறது. அறிவியல் என்று கூறுகின்ற உண்மைகளை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் காட்டிவிட்டார்கள் அல்லவா? ஆக இதெல்லாம் நடைபெறுகிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியில் அங்கே இருக்கின்ற ஆத்மாக்கள் மறுபடியும் அதே குடும்பத்தில் வந்து பிறக்க வேண்டும் என்று அவர்கள் இறைவனிடம் மன்றாடி பிரார்த்தனை செய்து வரங்களை கேட்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எங்களுடைய குடும்பத்திலேயே வந்து பிறக்க வேண்டும் என்று இவர்களும் பிரார்த்தனை செய்யும் போது இரண்டும் சரியாக இணைக்கப்படும் போது அந்த குடும்பத்தில் இறந்து போன அவர்கள் மறுபடியும் அந்த குடும்பத்திலேயே வந்து பிறப்பு எடுக்கிறார்கள் என்பது நூறு சதவிகிதம் உண்மையான நிகழ்வுகள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.